Welcome friends, siragadikka Aasai சீரியல்ல பார்த்தோம் அப்படின்னா மனோஜ் இப்போ முத்துட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. ரோகிணி வீட்டை விட்டு போனதுக்கு காரணமே நீதாண்டா அப்படின்னு சண்டை போடுறாரு. வீட்டில் இருக்க எல்லாருமே இந்த விஷயத்தை பத்தி நீ தெரிஞ்சதுமே என்கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம் அப்படின்னு அண்ணாமலையுமே சொல்றாரு. ரோகிணியை நீங்க அவமானப்படுத்தி பேசினதுனாலதான் அவங்க இந்த மாதிரி வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஸ்ருதியுமே அவங்க பங்குக்கு பேசுறாங்க. பண்ண தப்பெல்லாம் இவன் பண்ணிட்டு எல்லாரும் என்ன தப்பு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோவப்படுறாரு முத்து. ரோகிணியை தேடி கிளம்பி போறாங்க முத்துவும் மனோஜும். மனோஜ் இப்போ பார்லருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. அங்க இருக்கிற ஸ்டாஃப் சொல்றாங்க, மேடம் குமாரபாளையத்துக்கு ஏதோ டிக்கெட் புக் பண்ண மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தை பத்தி முத்து மீனாட்ட சொல்றாரு. குமாரபாளையம்னா அது கிறிஷ் பாட்டியோட ஊராச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. நீயும் கிளம்பி வா மீனா, நம்ம மூணு பேருமே சேர்ந்து போய் தேடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு முத்து. மூணு பேருமே இப்போ குமாரபாளையம் கிளம்பி போறாங்க. ரோகிணி போட்டோ காமிச்சு இவங்களை எங்கேயாவது பாத்துருக்கீங்களா அப்படின்னு மனோஜ் விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. முத்துவும் எல்லார்ட்டையும் விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. இப்போ ரோகிணி போட்டோவை பார்த்தா ஊர்க்காரங்க இவங்க பேரு ரோகிணி கிடையாது, இவங்க கல்யாணி ஆச்சே அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணமாகி கிறிஸ்டின் ஒரு பையனும் இருக்கிறான் அப்படின்னு சொல்ல போறாங்க. இங்க வேற யாரோ நினைச்சிட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல போறாரு. இவங்களை எங்களுக்கு நல்லாவே தெரியும்பா அப்படின்னு சொல்ல போறாங்க. இந்த பொண்ணுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான் அப்படின்னு சொல்ல போறாங்க. இந்த பொண்ணை வயசான ஒரு ஆளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, அதுக்கப்புறமா அவர் இறந்ததுக்கு அப்புறம் இந்த பொண்ணு சென்னையில தான் இருக்கு அப்படின்னு சொல்ல போறாங்க. ரோகிணி பத்தின எல்லா உண்மையும் வெளிவரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மனோஜ் இப்பதான் எல்லார் முன்னாடியும் வேலைக்கு போறேன்னு போய் சொல்லி மாட்டிக்கிட்டாரு. அதே மாதிரி ரோகிணியும் மாட்டினாங்கன்னா, ஆமா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் உங்களை கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த பொய்யெல்லாம் சொன்னேன் அப்படின்னு அவங்க உண்மையை போட்டு உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணக்கார வீட்டு மருமக அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுட்டு ஆடின விஜயா இவங்க சரியான ஃப்ராடுன்னு தெரிய வந்ததுக்கு அப்புறம் அவங்க முகத்தை எங்க கொண்டு போய் வைக்க போறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.